Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக 11 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய நாட்களில் பருவமழை எந்த அளவில் இருக்க போகிறது, மேலும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் மழை இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்தெந்த இடங்கள்ல முதல்ல மழை இருக்கிறது அதை முதல்ல பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புது பார்வையாளராக வாரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலைக்கு உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் புதுவையில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு மற்றும் காற்றின் குவிதல் நடந்து வருகிறது. இந்த காற்றின் குவிதலின் காரணமாக தமிழ்நாட்டுல இன்றைக்கு பரவலாக மத்திய உள் மாவட்டங்கள், நீங்க கடலோரத்தை விட இன்னைக்கு உள் தமிழக மாவட்டங்கள்ல எப்பயுமே அந்த வெப்ப சலன இடிமழை பதிவாகும் பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இடியுடன் கூடிய மழை காற்றின் குவிதலின் காரணமாக மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர் எப்பயுமே பதிவாகும் பாருங்க. அந்த உள் மாவட்டங்கள்ல எப்பயுமே உங்களுக்கு மழை பெய்யும்னா இன்னைக்கு நல்ல மழை இருக்கிறது. குறிப்பாக விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்களையும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் தேனி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருச்சி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி மற்றும் கடலூர், காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதே மாதிரி வந்து மத்திய கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் சிறப்பான மழைப்பொழிவுகள் என்பதை எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இன்னைக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. எல்லா இடங்களிலுமே உள் மாவட்டங்கள்ல மத்திய உள் மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்ட பகுதிகள், வட உள் மாவட்ட பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் நல்ல மழைப்பொழிவு என்பதை எதிர்பார்க்க முடியும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வருகின்ற 6ஆம் தேதி, டிசம்பர் 6ஆம் தேதி அடுத்த 3 தினங்களுக்கு பிறகு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு சுழற்சியானது சுமத்ரா தீவு அருகே 6ஆம் தேதி உருவாகிறது. இந்த சுழற்சியானது மேலும் வரக்கூடிய நாட்கள்ல 8, 9 தேதிகள்ல தமிழ்நாட்டுடைய தென்மேற்கு வங்கக்கடல் அருகாமையில வந்து நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புயல் சின்னமாக ஒரு தாழ்வு மண்டலம் முதல் புயலாக மாறி தமிழ்நாட்டுடைய தென் தமிழக பகுதியை நோக்கியும், அதற்கு பிறகு டிசம்பர் 15ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி சுமத்ரா அருகே உருவாகி அது தீவிர புயலிருந்து அதிதீவிர புயலாக வலுப்பெற்று அதுவும் தென் தமிழகத்தை நோக்கி வரக்கூடும் என எதிர்பார்க்கிறோம். நீங்க நினைக்கலாம், என்ன சார் தென் மாவட்டங்களை நோக்கியும் அடுத்து 2 நிகழ்வுகள் வந்துருச்சுன்னா மற்ற மாவட்டங்கள்லாம் எப்படி மழை இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்ப டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி தமிழ்நாட்டை நெருங்கக்கூடிய அந்த நிகழ்வானது ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அமையும். அநேக இடங்களிலும் நல்ல மழைப்பொழிவு என்பது எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வானது இன்னும் சிறப்பாக புயலாக மாறி மேலும் தீவிரமான மழையை தென் மாவட்டங்களுக்கும் மற்ற மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என எதிர்பார்க்கிறோம். ஆக நிகழ்வுகள் என்பது தென் தமிழகத்தை நோக்கி வந்தால் அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல பறந்து விரிந்த அளவுல மழை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பாருங்க. இனி வரக்கூடிய மணி நேரங்களை நேரலை அறிக்கை இருக்கிறது, அதை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.